எல்லோருக்கும் வணக்கம். பத்ரிநாத் கோவிலோட ஸ்தல வரலாறு பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். தம்மோத்பவன் அப்படின்னு ஒருத்தர் பயங்கரமான தவம் இருந்தாராம் சூரியனை நோக்கி. சூரியனும் அவரோட தவத்தை மெச்சி அவருக்கு தரிசனம் கொடுத்தாராம். தரிசனம் கொடுத்தோடனே உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு கேட்டோன்னா, தம்மோத்பவன் சொன்னான்னா, எனக்கு மரணமே இல்லாத தவம் வரம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். சூரியன் சொன்னாராம், என்னால் உனக்கு மரணமே இல்லாத வரன் கொடுக்க முடியாது, பிரபஞ்சத்தில் எல்லாருக்குமே மரணம் ஏற்படும், அந்த வரன் கொடுக்க முடியாது, வேற எதனா வரம் கேளு அப்படின்னு ஒன்று 1000 கவச குண்டலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, 1000 கவச குண்டலம் எனக்கு வேணும், அந்த 1000 கவச குண்டலத்தையும் அழிச்சாதான் எனக்கு மரணம் வரணும், யாராச்சும் ஒரு மனுஷன்தான் அந்த 1000 கவச குண்டலத்தையும் அழிக்கணும், எந்த ஒரு மனுஷன் வந்து 1000 வருஷம் தவம் இருந்து என்னுடைய ஒரே ஒரு கவச குண்டலத்தை அழிக்கிறானோ அவன் அடுத்த கணமே மரணிச்சிருவான், மறுபடியும் இன்னொருத்தன் பிறந்து 1000 வருஷம் தவம் இருந்து மறுபடியும் என்னுடைய இன்னொரு கவச குண்டலத்தை அழிக்கணும், அப்போதான் எனக்கு மரணம் வரணும்னு கேட்டோன்னு சூரியனும் சரி உனக்கு அந்த வரத்தையே தரணும்னு இவன் ஜகத்தையே ஆள ஆரம்பிச்சிட்டான். பயங்கரமான ஒரு அட்டூழியம், எல்லாரையும் பயங்கரமாக துன்புறுத்தி ஒரே இது பண்ணிட்டு இருக்கும்போது சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து இவனை எப்படி அழிக்கிறதுன்னு தெரியாம ரெண்டு பேருமே ஜனனம் எடுக்கிறாங்க இந்த பூலோகத்துல. ஜனனம் எடுக்கும்போது ஹரநாராயணன் சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் எடுத்து ஊர்ல எல்லாருக்குமே நன்மை செஞ்சுட்டு வரும்போது இவன் கேள்விப்படுறான், யார் அவங்க, அவங்களுக்கு நான் போர் தொடுக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கன்னு. இவங்களும் போர் தொடுக்க தயாராயிட்டாங்க. அப்போ சிவன் ஃபர்ஸ்ட் வந்து பத்ரிநாத் வராரு. பத்ரிநாத் மலை மேல உட்காந்து தவம் புரிகிறாரு. பத்ரிநாத் மலை மேல ஒரு நாள் தவம் இருந்தா 1000 ஆண்டுகள் தவம் புரிஞ்ச மாதிரி ஒரு மகிமை அந்த மலைக்கு கொடுக்குறாரு சிவபெருமான். அவர் ஒரு நாள் தவம் இருந்து 1000 ஆண்டுகள் தவம் இருந்த பலனை அடைஞ்சு அவனை கொல்றதுக்கு போறாரு. அவரு புறப்படும் போது பெருமாள் அங்க உட்கார்றாரு. பெருமாள் உட்காந்து தவம் புரிகிறாரு. அவங்க மகாமித்ருங்கிற மந்திரம் அவருடைய கவசத்தை உடைச்ச உடனே சிவன் வந்து மரணம் அடைகிற மாதிரியும், பெருமாள் மகாமித்ரந்திர மந்திரத்தை ஜபித்து அவரை உயிர் பெற வச்சு பெருமாள் இன்னொரு கவசத்தை போய் உடைக்கிற மாதிரியும் அந்த மந்திரத்தை ஜபித்து ஜபித்து இவங்க ஒரு நாள் தவம் இருந்தாலே ஓராயிரம் ஆண்டு வந்து தவம் இருந்த மாதிரி அந்த மலையில கணக்கு. அதனால தான் பத்ரிநாத் வந்து ஒரு நாள் போய் அங்கே சுவாமி கும்பிட்டா கூட ஓர் ஆயிரம் வருஷம் அவரை தரிசனம் பண்ண மாதிரி புண்ணியம். இதே மாதிரி 99 கவசத்தை உடைச்சிட்டாங்க. ஒரே ஒரு கவசம் 500 கவசத்தை சிவன் உடைச்சிட்டாரு. 499 கவசத்தை வந்து மகாவிஷ்ணு உடைச்சிட்டாரு. ஒரே ஒரு கவசத்தை உடைக்கிறதுக்கு மகாவிஷ்ணு கிளம்பும்போது பிரபஞ்சமே அழிஞ்சிருச்சு.
இந்த பிரபஞ்சமே அழிஞ்சிருச்சு. பிரபஞ்சம் அழிஞ்சதை பார்த்த உடனே தம்மோத்பவன் என்ன பண்ணான், சூரியன் கிட்ட போய் அடைக்கலம் ஆயிட்டான். சூரியன் கிட்ட போய் அவன் அடைக்கலமானோன்னு சூரியனோட புதல்வன் ஆயிட்டான். சூரியனோட புதல்வன் ஆனதால மகாவிஷ்ணு சூரியனோட புதல்வனானால மகாவிஷ்ணுவால அந்த ஒரு கவச குண்டலத்தை அழிக்க முடியல. அவர் எப்படி அந்த ஒரு கவச குண்டலத்தை அழிச்சாருன்றதை அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த பத்ரிநாத் கோவில் மலை மேல நம்ம ஒரு நாள் இருந்து தரிசனம் பண்ணோம்னா ஓராயிரம் ஆண்டுகள் இருந்து தரிசனம் பண்ண மாதிரி நமக்கு பலன்.